எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Amrutha channel என்ன பார்க்க போகிறோம்னா, கேட்ட வரம் தரும் ஸ்ரீ ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவில் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லட வட்டம் சியாமலாபுரம் அருகில் கள்ளப்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. இந்த கிராமத்து பொதுமக்கள் இந்த கோவிலை பராமரிச்சுட்டு வராங்க. மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை உடனடியாக கண்டிப்பாக நிறைவேற்றி தருகிறார் இந்த வேணுகோபால சுவாமி. எத்தனையோ பேர் வாழ்க்கையில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு வராங்க. அவங்களுடைய பிரார்த்தனை உடனடியாக குறுகிய காலத்திலேயே நிறைவேற்றி தருகிறார் இந்த வேணுகோபால சுவாமி. அதே போல் குழந்தை பாக்கியம் வேண்டி தம்பதிகள் வரும்போது குழந்தை பாக்கியத்தையும், அதே போல் தொழில் முன்னேற்றத்தையும் வேண்டி வரும் பக்தர்களுக்கு அந்த பிரார்த்தனையை உடனடியாக நிறைவேற்றி தருகிறார். இங்கே நடக்கக்கூடிய விழாக்கள் என்னென்னா, மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும் விழா ஸ்ரீ கிருஷ்ணர் ஜெயந்தி விழா. அன்னைக்கு தினத்தில் பஜனை மற்றும் உரியடிக்கும் நிகழ்வும் நடக்குது. நவராத்திரியும் மார்கழி மாதமும் சிறப்பு பூஜைகளும் நடக்குது. வைகுண்ட ஏகாதசி, ஹனுமத் ஜெயந்தி, திருக்கார்த்திகை தீப ஒளி மற்றும் சொக்கப்பான் உற்சவமும் இந்த கோவிலில் நடைபெறுகிறது. இந்த கோவிலில் பெருமாளுக்கு பாலாலயம் செய்ய போகிறாங்க. பாலாலயம் முடிந்து ஒரு ஆண்டுக்குள் அந்த கோவில் புதுப்பிக்கப்பட்டு நாம் அனைவருக்கும் அருள் பாலிக்க காத்து கொண்டிருக்கிறார் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி. விரைவாக சென்று உங்கள் பிரார்த்தனையை அந்த கோவிலில் செலுத்திட்டு வாருங்க. உடனடியாக உங்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனை, அதாவது குறைகள் எல்லாம் நிறைவேறும். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுவதும், அந்த வெண்ணெயை உண்டு வந்தால் நம் பிணி தீர்வதும் கண்கூடாக நான் கண்ட உண்மை. நீங்களும் செய்து பயனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா.
கலிநாளிற்கிறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோயிலில் நிற்கின்றாய் கேசவா. கலிநாளிற்கிறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோயிலில் நிற்கின்றாய் கேசவா. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, யாரும் மறுக்காத மலையப்பா, யாரும் மறுக்காத மலையப்பா, உன் மார்பில் ஏதும் தர நிற்கும் கருணை கடலன்னை என்றும் இருந்திட ஏது குறை எனக்கே, என்றும் இருந்திட ஏது குறை எனக்கே. ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா.